சிறகடிக்க ஆசை சீரியல்ல இந்த தடவையும் ரோகிணி தப்பிச்சிட்டாலே அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாரெல்லாம் அப்படி நினைக்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். சிறகடிக்க ஆசை சீரியல்ல விஜயா கிட்ட ரோகிணி கண்டிப்பா மாட்ட போறாங்க, இந்த விஷயத்துல மாட்டுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். மலேசியா மாமா வச்சு அவங்க அப்பா ஜெயிலுக்கு போயிட்டாங்க அப்படி இப்படின்னு ஒரு கதையை விட்டு ரோகிணி தப்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் அதை நம்பிட்டாங்க. ரோகிணி மேல சிம்பத்தி கிரியேட் ஆயிருச்சு. ரோகிணி அழுவாத அழுவாதுன்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா முத்துக்கு மட்டும் ஒரு டவுட் வந்துருச்சு, இது ஏதோ நடக்குது அப்படிங்கறத மீனாட்டியும் சொல்றாங்க. ஆனா மீனா நம்புறாங்க, ரோகிணி பாவங்க, ஏங்க இப்படி சந்தேகப்படுறீங்க அப்படின்றாங்க. இப்ப ரோகிணி தப்பிச்சாலும் அடுத்த விஷயத்துல மாட்டுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப ரோகிணி வந்து மனோஜை வந்து ஏத்தி விடுறாங்க. என்ன எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே காசு கேட்கற, ஏன் உங்க அப்பா வந்து முத்துக்கு மட்டும் வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சு கார் வாங்கி கொடுத்தாருல, அது மாதிரி நீயும் போய் கேளு, நான் வந்து வெளிநாட்டுக்கு போகணும், இத்தனை லட்சம் வேணும், வீட்டு பத்திரத்தை வச்சு எனக்கு எடுத்து கொடுங்கன்னு சொல்லி கேளு, என்கிட்ட வந்து கேட்கற அப்படின்னு சொல்லி ஏத்தி விட்டாங்க. இப்ப மனோஜ் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, ரோகிணி சொன்னதை வச்சு போய் அங்க கேட்க போறாரு. ஏன் முத்துக்கு மட்டும் செஞ்சீங்களா, எனக்கும் செய்யுங்க, ஒரு மூத்த மகனுக்காக நீங்க இது கூட பண்ண மாட்டீங்களான்னு சொல்லி பெரிய சண்டை போடுவாருன்னு நினைக்கிறேன். கடைசியா அந்த சண்டை முடிவுல வந்து பத்திரத்தையும் கொடுத்துருவாங்க. இவரும் காசு வாங்குவாரு, வெளிநாடு கூட்டு போய் வேலை வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ராடு கம்பெனி நம்பி அந்த காசையெல்லாம் இழந்துருவாருன்னு நினைக்கிறேன். லட்சக்கணக்கான காசை இழந்துட்டு வந்து திரும்பவும் வந்து மனோஜ் நிப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் கொண்டு போவாங்க கதைக்கெல்லாம்.